தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கணம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஜெய் ஜெய் விநாயகா சர்வலோக ரட்சகா சாந்தி பிரதாயகா சகல விக்னநாசகா ஏகதந்தாவன பார்வதி பிரிய நந்தனா மூஷிக வாகனா சுரமுனி ஜனசேவனா பக்தலோக பாலனா தீன ஹிருதய ரஞ்சனா வேதசாஸ்திர பூரணா பவபயஹரணா சித்தி விநாயகனே சரணம் வர சித்தி விநாயகனே சரணம். நித்தமும் நின் புகழ் பாடி துதித்திட மெத்தவே அருள்வாய் மேதினியோர் புகழ் சித்தி விநாயகனே சரணம். கருணை கடலே கஜமுகனே, கருணை கடலே கஜமுகனே, இது தருணமே ஒருமையாய் சரணடைந்தோம் சித்தி விநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாபரனே, தத்துவ ஞானியர் போற்றும் தயாபரனே சித்தி விநாயகனே சரணம் வர சித்தி விநாயகனே சரணம்.
நம சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நம சிவாய ஓம். தில்லையிலாடும் அம்பல கூத்தன் ஆனந்த நடராஜன், எல்லையில்லாத ஆனந்தம் தருபவன் எங்கள் நடராஜன். மதுரை எம்பதியில் 63 திருவிளையாடல் புரிந்தவன், மதுராபுரியில் மீனாட்சி புகழ் சுந்தரேஸ்வரன். நம சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பரவாயில்ல, வந்தாங்களுக்கு இப்போ அது கொஞ்சமாவது கிடச்சிது. Thanks. ஆ போ. இப்போ முருகனை எடுத்தோம், சிவனை எடுத்தோம், திரிபுர சுந்தரியை எடுக்கலை. நந்தியை பகவான் பாருங்க. இவர் என்ன சொல்கிறாங்களோ நந்தியை டச் பண்ண, நந்தி காதில் என்ன சொன்னாலும் கேட்கும். நந்தி அதை உடனே கேட்டு அருள் மொழிவார். அவர்கிட்ட கேட்டுட்டு நந்தி இருக்கிற நந்தி காதில் ஏதாவது சொல்லலாமா? நம்ம நந்தி காதில்.